நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே தேனி கர்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
சார், ரொம்ப ரொம்ப ஒரு பரபரப்பான காலகட்டத்தில் சந்திக்கிறோம். எடப்பாடி அவர்கள் IT wing கிட்ட ஒரு பேச்சு பேசியிருக்காரு. அந்த பேச்சு கவனிச்சிங்களா சார்?
கவனிச்சேன். பெரிய ஆதி
என்ன சார் என்ன சார் கவனிச்சிங்களான்னாலே சிரிக்கிறீங்களே சார்.
ஆமா, ஒரு அதிமுக பொதுச்செயலாளர் சொல்லிட்டு இப்படி எல்லாம் பேசுறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இது மக்கள் மத்தியில சிரிக்கத்தானே செய்வாங்க. எல்லாம் செத்து போயிட்டாங்க, கட்சியில யாருமே இல்ல, பழைய ஆளுல இறந்து போயிட்டாங்க, அப்ப புதுசா நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்ற போது அப்ப எப்படி இருக்கு? வருஷம் வருஷம் ஆள் சாகத்தான் செய்வான் தம்பி. இப்ப அதிமுக என்னைக்கு தொடங்குச்சோ அன்று அன்று தொட்டு மூத்த நிர்வாகிகள் வயசானவன் சோமலாதவன் செத்துக்கிட்டே இருப்பான். கட்சி சரியா தான் இருந்துச்சுல, மக்கள் ஆதரவு இருந்துச்சு, தொண்டர்கள் ஆதரவு இருந்துச்சு, அதே போல இளைஞர்கள் ஆதரவு இருந்துச்சு இல்லையா? இப்ப மட்டும் என்ன வந்துருச்சு, பழைய ஆள்லாம் செத்து போனாங்க, அதனால நம்ம வாக்கு சதவீதம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்பயும் கூட நான் என்ன சொல்றேன்னா, edappadi palanisamy ஏதோ ஒரு பதட்டத்துல அவர் பேசிட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு நான் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நீங்க வா இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க வாங்கியிருக்க வாக்கு சதவீதம் என்ன, அதிமுகவின் வாக்கு சதவீதம் என்ன, முதல்ல அதை முதல்ல ஒத்து கவனிக்கணும் edappadi palanisamy. அப்ப எதனால மக்கள் வந்து நம்மளுக்கு ஆதரிக்கல? அதுலயும் கூட பாருங்க, தேமுதிகவோட அனுதாப வாக்குகள் தான் அதிமுக என்ற அந்த பெயரை காப்பாத்திருக்கு கொஞ்சம். இவங்க தனிச்சுன்றத எல்லா இடத்துலயுமே டெபாசிட் காலி.
ஓ ஓகே ஓகே
அப்ப யாரு காப்பாத்திருக்காங்க? மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அந்த இறப்பினுடைய அனுதாப வாக்குகள் தான் edappadi palanisamy ஒரு இருபது சதவீத வாக்குகளை தக்க வச்சிருக்கு அந்த கூட்டணி.
okay okay
அப்படிதான் சொல்ல முடியும். அப்படின்ற போது ஒரு பத்து சதவீத வாக்கு கூட அவருக்கு ஆதரவாக இல்லை என்பதை அவர் வெட்டா வெளிச்சமா இந்த பேச்சில சொல்லிட்டார். அவர் கொடுத்த இந்த ஐடிஎம்கே கொடுத்த அறிக்கையிலே சொல்லிட்டார், நம்மளுக்கு ஒரு பத்து சதவீத வாக்கு கூட தமிழ்நாட்டில் இல்லாம போச்சு என்ற விஷயத்தை அவரை ஒத்துக்கொண்டு.
இல்ல இல்ல சார், பத்து சதவீத வாக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்றாரு. நம்மள்ட்ட இருந்ததுல இருந்து ஒரு பத்து சதவீதம் கம்மியாயிருக்குன்னு சொல்றாரு.
இல்லைங்க, அதிமுகவினோட வாக்கு சதவீதம் என்னவென்றே தெரியாம பத்து சதவீத வாக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்றதே முட்டாள்தனம் edappadi palanisamy பேசுறது.
என்னதான் சார் அதிமுகவோட வாக்கு சதவீதம் என்ன சார்?
ஆமா, நாற்பது சதவீத வாக்குகளை வச்சு தக்க வச்சிருந்தாங்க அம்மா அவங்க. நாற்பது சதவீத வாக்குகள் பொதுமக்களுடைய அனைவருமே சேர்ந்த நாற்பது சதவீத வாக்குகள் எப்பயுமே இருக்கும். அந்த வாக்குகள் எங்க போச்சு? ஏங்க நான் என்ன சொல்ல வரேன், தேமுதிக கூட்டணி அந்த தலைவர் இறந்து போயிட்டாரு, அதோடைய அனுதாப வாக்கு. அதுக்கடுத்த ஒரு ஜாதி ரீதியான கிருஷ்ணசாமியோட கூட்டணி, அவருக்கு ஒரு ஒரு ஓட்டு வங்கி எல்லா தொகுதியிலும் இருக்கு. அவங்களுடைய வாக்கு தான் வந்து ஒரு இருபது சதவீதத்தை கொண்டு வந்திருக்கு மொத்தத்துல.
அதிமுக கூட்டணிக்கு இருபது சதவீதம். அப்ப அதிமுகவில் அதுல எத்தனை சதவீதம் இருக்கு நம்மளால ஒத்து பார்த்துக்கணும், கணக்கு போட்டு பார்த்துக்கணும். வெறும் பத்து சதவீத வாக்குகள் தான். அப்ப இருந்த வாக்குகள்லாம் பிளவுபட்டு கிடக்கு. இந்த பிளவுபட்டதை ஒண்ணு சேர்க்காம பழைய ஆள்லாம் செத்து போயிட்டான், நம்ம புதுசா ஆளுகளை உருவாக்குவோம், இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல பதிவுகளை போடுங்க அப்படின்னு எந்த இளைஞர்கள் உங்ககிட்ட இருக்க போஸ்ட் விட்ட ஆள் இல்லையே. edappadi palanisamy அவர்களே, உங்களுக்கு போஸ்ட் ஓட்டுறதுக்கு, கொடி பிடிக்கிறதுக்கு, கோஷம் போடுறதுக்கு இளைஞர்கள் இல்ல. மாவட்டத்துக்கு பத்து பேர் ஐடி விங்கன்னு வச்சுக்கிட்டா அவன் என்ன செய்வான்? ரூம் போட்டு ஏசி ரூமை போட்டு உள்ள உட்காந்து பதிவு தான் பண்ணுவான். அந்த பதிவை பார்க்கறதுக்கு நாதி கிடையாது, அதை சேர் பண்றதுக்கு நாதி கிடையாது. அப்படின்ற போது எப்படி உங்க கம்பெனி வளரும்? கட்சி மூ நாலா மூணா பிரிஞ்சு கிடக்கு. வருகின்ற அனைத்து தேர்தல் நடந்து முடிந்த அனைத்து தேர்தலுமே பொதுமக்களும் சரி, இளைஞர்களும் சரி, கட்சிக்காரனும் சரி, அத்தனை பேருமே உங்களை புறந்தள்ளிட்டாங்க. தேர்தல் தானே தெரியும் நல்லவன் கெட்டவன் யாருன்னு. இப்ப சாதாரணமா ஒரு சின்ன கிராமத்துல கூட தம்பி, அங்க உள்ளாட்சி தேர்தல் நடந்தா தான் ஊருக்குள்ள நான் பெரிய மனுஷன் நான் பெரிய மனுஷன் நாலு பேர் அலைவான். ஆனா அவன் தேர்தல் நடந்தா தான் தெரியும் அவன் நல்லவனா கெட்டவனான்னு. அப்பதான் அந்த ஊர் கிராம மக்கள் வாக்களிப்பாங்க. அது மாதிரி edappadi palanisamy இதுக்கு லாய்க்கில்லாத மனுஷன், இவர் வந்து அதிமுக வழிநடத்த முடியாது, இவர் வழிநடத்தினாலும் சரிப்படாது அப்படின்னு தான் தொடர்ச்சியா வந்து தீர்ப்பை கொடுத்துட்டு இருக்கிறாங்க பொதுமக்களும் சரி, கட்சிக்காரங்களும் சரி, இளைஞர்களும் சரி. இதை அறிந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ளாமல் மறுபடியும் மறுபடியும் ஆஹ் என்ன சொல்ற சப்பக்கட்டு கட்டுறாரு. என்ன போய் ஐடி விங்க நீங்க வேலை பாருங்க. ஐடி விங்க எங்கடா இருக்கு உங்களுக்கு? அதிமுக காரங்க, நான் என்ன சொல்ல வரேன், நான் அதிமுக, நானும் அதிமுக தான். எடப்பாடி கம்பெனியில எவன் ஐடி விங்க இருக்கா, எவன் நல்லா பதிவு போடுறான்? இது வரைக்கும் அதை நான் பார்த்ததே கிடையாது. அவன் பேசாம சம்பளத்தை வாங்குறான், நல்லா ஏசி ரூம்ல படுக்கிறான், என்ன வேணாலும் என்ஜாய் பண்றான், அவ்வளவு நடந்துட்டு இருக்கு. ஆனா அதிமுகவின் ஐடி விங்க எப்படி இருக்கும்? இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட்டு இருப்பானுவ, தூங்கி எந்திரிச்சா அவன் செயல்படுவான். அது அம்மா காலகட்டம். இப்ப அப்படி இல்லை, சுத்தமா முடிஞ்சு போச்சு. அதான் சொல்லிட்டேன், போஸ்ட் ஒட்ட ஆள் கிடையாது, கொடி பிடிக்க ஆள் கிடையாது. இதுல புடிச்சுக்கிட்டு ஐடி விங்குக்கு போய் ஒரு ஒரு வந்து அறிக்கை கொடுக்குறாரு, நீங்க நல்ல பதிவுகளை போடணும். இருக்கிற ஒன்று ரெண்டு இளைஞர்களை விஜய் பக்கம் ஓடி போயிட்டானு. இப்ப இந்த மாநாடு நடக்க போது அதுல பாருங்க, இந்த ஒன்று ரெண்டு ஐடி விங்கா இருக்கான் பாருங்க. இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஐடி விங்க மாவட்டத்துக்கு ஒரு பத்து ஐம்பது பேர் இருப்பான் மாவட்ட வாரிய. அந்த பத்து ஐம்பது பேரும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான், எப்ப மாநாடு நடத்துவார், மாநாடுல போய் நம்ம ஜாயிண்ட் ஆயிரும் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அதிமுகவுல என்ன நடந்துட்டு இருக்கு, எதனால இப்படி அம்மா இந்த நிலைமைக்கு ஆயிட்டோம்னு உத்து உணராத edappadi palanisamy போய் இனிமேல் ஐடி விங்க விரிவுபடுத்தி மக்கள் மத்தியில நல்ல செய்தியை சொல்லி இவர் அடுத்த வரத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ஒரு முதலமைச்சராக போறாரு. இதெல்லாம் சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா? கேட்கறதுக்கு எங்களுக்கு அசிங்கமாவும் இருக்கு, காமெடியாவும் இருக்குன்னு சொல்ல வேண்டும்.
கண்டிப்பா சார். இப்ப இந்த அதிமுகலாம் முன்னாடி பேசினவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வாக்கு சதவீதம் சரியவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. முதல் முறையா எடப்பாடி இந்த உண்மையை ஒத்துக்கிறாரோ? இந்த மனமாற்றத்துக்கு என்ன காரணம் சார்?
கண்டிப்பா அவர் உண்மையிலேயே ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லணும். வாக்கு சதவீதம் முழுவதும் குறைஞ்சு போச்சுன்னு அதை ஒத்துக்கிட்டார்ல. அது எப்படியோ சொல்லிட்டார், செத்து போயிட்டாங்களா பொழைச்சுக்கிட்டாங்களோ ஓடி போட்டா தெரியாது. வாக்கு சதவீதம் குறைந்து விட்டதுன்னு உண்மையை ஒத்துக்கிட்டார், அது எந்த மாற்றம் இல்லை. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? வாக்கு சதவீதம் எதனால குறைஞ்சிச்சு? சரி, போன நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில ஓபிஎஸ் நிக்கிறார், அங்க நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் நிக்கிறார், வேட்பாளர் நிக்கிறார், மூன்று லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்குறார். அப்ப அதே மாதிரி அவருடைய ஆதரவாளர்கள் தமிழகம் முழுக்க இருப்பாங்களா இல்லையா சொல்லுங்க பாப்பா. அதே மாதிரி டிடிவி தினகரன் தேனி தொகுதியில மூணு லட்சம் வாக்குகள் வாங்குறாரு. அதே மாதிரி அமமுகவுக்கு தமிழகம் முழுக்க வாக்கு வாக்குகள் இருக்கா இல்லையா? அந்த வாக்குகள்லாம் யாருன்னு நினைச்சீங்க நீங்க? அதிமுக தொண்டன் தானே. அதை ஏன் புரிஞ்சுக்க தெரியல இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு? இப்ப எல்லா இடத்திலும் உங்களை மாதிரி வேட்பாளர் நிறுத்தி செருப்படி வாங்க அவங்க விரும்பல. அதனால ரெண்டு ரெண்டு தொகுதியில் நின்றாங்க. நீங்க எல்லா தொகுதி எல்லா இடத்திலும் நின்று டெபாசிட் போச்சு, சின்ன நாலாவது இடத்துக்கு போச்சு, அது வேற கணக்கு. ஆனா தொகுதி வாரியா தொகுதி வாரியா ஓபிஎஸ்க்கு ஆதரவு இருக்கிறது, அதே போல டிடிவிக்கு ஆதரவு இருக்கிறது, அதே போல சின்னம்மா அவர்களுக்கு ஆதரவு இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் முடிச்சு வாக்கு சதவீதம் குறைஞ்சு போச்சுன்னா நீ எத்தனை தேர்தலை சந்திச்சாலும் இதே நிலை தான் நீடிக்கும். இதைக்காண்டி நீ மோசமான நிலை நீடிக்கும். நீ வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் இருக்கு, நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி இருக்கு. அதுல ரொம்ப அதுதான் ரொம்ப மோசமான நிலைக்கு போக போறானுங்க. இது ஒன்றுபடாட்டி. அதைத்தான் நாங்க தொடர்ச்சியா உங்களை போன்ற ஊடக ஊடகங்கள்ல சொல்லிட்டு வரோம். நாங்க கோரிக்கையாகவும் வைக்கிறோம், எவ்வளவோ பேசி பார்க்கிறோம். ஆனா இந்த செவிடிங்களுக்கு காது, அதான் செவிடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி எங்களுக்கு தெரியுது. ஏன்னா உண்மையில காது கேட்குதா கேட்கலன்னு தெரியுது.
சார், நிறைய பேர் அதிமுகல சொல்லிக்கிட்டே இருந்தது எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே குறையில, வாக்கு சதவீதம்லாம் எங்களுக்கு அப்படியே தான் இருந்துச்சு, குறையில. அப்படி பேசினவங்களாம் இப்ப மூஞ்ச எங்க சார் வச்சுப்பாங்க?
இல்ல அது எடப்பாடியே வருங்கால அதாவது வருங்கால பிரதமர்னு சொன்னவங்க எங்க இருக்கான்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி அவரு தான் தமிழ் இந்தியாவினோட பாரத பிரதமர் ஆக போறாரு, நாங்க நாற்பது நாற்பது ஜெயிப்போம், அவரு தான் ஆட்சியை தீர்மானிப்பார் மத்திய அரசு அப்படின்னு சொன்னவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, edappadi palanisamy புத்தி தெரிந்து வருகிறார். ஆனா புத்தி தெரிந்து வந்து தான் நீங்க இதவே பேசிக்கிட்டே இருந்தா நடக்க போறது கிடையாது. ஏன்னா நீங்க கட்சி அலுவலகத்துல ஒரு பத்து ஐம்பது பேர்த்த வர வச்சு, இளந்தாரிகளை வர வச்சு அவங்களுக்கு ஆலோசனை சொன்னா ஒன்றும் சரிப்பட்டு வராது. கட்சியை ஒன்றுபடுத்துங்க. இப்ப உங்களுடைய உங்களுடைய கூடாரத்துக்குள்ள குழப்பம் ஏற்பட்டு போச்சு, ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டு இருக்கு. எந்நேரம் அந்த கூடாரம் நாலு பக்கத்துல நாலு சவ கம்ப பிரிச்சு ஓட போறாங்கன்னு தெரியல. அந்த நிலையில இருக்கிற போது edappadi palanisamy இன்னும் நாங்க மதிக்கிறோம். ஏன்னா எங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மனிதன் தான். ஒற்றுமைக்கு உண்டான வழிகளை நீங்க செய்யுங்க. வரக்கூடிய எல்லா தேர்தலிலும் அதிமுக வென்று வென்று காமிப்போம். அது அது வந்து மக்களுடைய பொறுப்பு, தொண்டருடைய பொறுப்பு. ஆனா நான் நான் இப்படித்தான் இருப்பேன், எங்களுக்கு எல்லா அதிகாரம் என்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சா இதை காட்டி மோசமான நிலைக்கு தான் போக போறீங்க. உங்க கூட இருந்து அத்தனை பேருமே திசை மாறி போக போறாங்க.
அது நடக்க போகுது. அது தொடர்ச்சியா வந்து ஊடகங்கள் அது வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. sp velumani ஒரு குரூப்பா போயிட்டு இருக்கிறாரு, செங்கோட்டையன் ஒரு குரூப்பா போயிட்டு இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் வந்து edappadi palanisamy ஸ்ட்ராங்கான ஒரு தலைமைன்னு சொல்லிக்க முடியாது. உங்களை யாரு அடையாளப்படுத்துறாலும் அவங்கள போய் சந்திக்கணும். சந்திச்சு கட்சி ஒற்றுமைப்படுத்தி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எனக்கு முதலமைச்சர் பதவியை கொடுங்கன்னு கேள, ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களை வெற்றி வெற்றி வாகை சூடிவா, கண்டிப்பா கொடுப்பாங்களே. கட்சி கட்சியை நிறுவனம் பண்றதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது, உனக்கு அந்த அருகதையும் கிடையாதுன்னா தொடர்ச்சியா வந்து பொதுமக்களும் சொல்றாங்க, அதே போல தொண்டர்களும் சொல்றாங்க, அனைவரும் அதான் சொல்றாங்க. அப்ப அதை புரிஞ்சுக்கணும் edappadi palanisamy.
சார் கண்டிப்பா சார். இப்ப அதிமுகல பார்த்துக்கிட்டோம்னா அந்த ஒருங்கிணைப்பு இந்த இது வந்து ஒரு தோல்வியை எடப்பாடி ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாமா? இந்த பத்து சதவீத வாக்கு கம்மி ஆயிட்டுங்கிறத சொல்றதுலேருந்து அவர் என்ன மெசேஜை கம்யூனிகேட் பண்ண வர்றார் சார்?
அது பத்து சதவீத வாக்கு அவர் சொல்றதே தவறு. மொத்தத்திலே நீங்க பத்து சதவீத வாக்கு தான் வாங்கியிருக்கீங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா அந்த கட்சி வந்து தேசிய முற்போக்கு, அதனால விஜயகாந்தோடைய இயக்கம் வந்து அதுல கூட்டணியா இருந்துச்சு. அவர் தலைவர் இறந்ததுனால அவருடைய அனுதாப வாக்குகள் வந்து தொகுதி வாரியா நிறைய இருந்துச்சு. அதனாலதான் இவங்க வந்து இவ்வளவு வாக்குகள் வாங்க முடிச்சு. தனிச்சுன்னு இருந்தா வெறும் பத்து சதவீத வாக்கு தான் வாங்கியிருக்க முடியும். அப்ப முப்பது நாற்பது சதவீதம் பேசப்பட்ட அதிமுக வாக்கு முழுக்கும் வெறும் பத்து சதவீதமா கொண்டு வந்த முக்கிய பொறுப்பு யாரு? edappadi palanisamy தானே. அதை ஒத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு என்ன வேலை செய்யணும்? ஒற்றுமை தான். ஒற்றுமைக்கு உண்டான வேலையை தான் பார்க்கணும்.
கண்டிப்பா சார். இப்ப அவருக்கு ஏதாவது அழுத்தம் வந்திருக்குமா எங்க இருந்தாவது? ஏன் திடீர்னு வெளியில வெடிச்சு பேசுறார் சார்? ஏதாவது
அழுத்தம் வந்துட்டு தான் இருக்கு. இப்ப அவர் கூட இருக்கக்கூடிய அத்தனை முன்னாள் அமைச்சர்களுக்கும் அடுத்தடுத்து அதிகாரத்துக்கு வர வேண்டும், உண்மைதானே? இப்ப முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் எம்எல்ஏ இருக்கிறார்கள். இந்த எம்எல்ஏ பதவி எத்தனை நாளைக்கு நீடிக்கும்? கூடி போனா ஒரு பதினாறு மாசமோ பதினெட்டு மாசமோ நீடிக்கும். அது பிறகு எந்த பதவியும் கிடையாது. அப்படின்ற போது வரக்கூடிய தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்ற அம்மா கட்சி அதிகாரத்தில் இருந்தா தான் நம்ம மறுபடியும் அமைச்சர். அப்டால் ஒரு எம்எல்ஏ பொறுப்பாவது கிடைக்கணும்னா கட்சி ஒன்று சேர்ந்தா தான் நடக்கும். இல்லாட்டி யாருமே வாக்களிக்க மாட்டாங்க. அப்ப அழுத்தம் எங்கிருந்து வருது? உள்ளுக்குள்ளதான் அழுத்தம் வருது, அவருடைய கூடாரத்துக்குள்ளதான். யார் எந்த அமைச்சர் எந்த வாயில சொன்னாரோ முன்னாள் அமைச்சர், ஆஹ் வருங்கால பாரத பிரதமர், அந்த அமைச்சர்கள் தான் இன்னைக்கு அண்ணன் தயவு செஞ்சு ஒற்றுமையா இருப்போம், சின்னமா தலைமை ஏற்போம், கட்சி பிளவுபட்டா எந்த தேர்தலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு அவர்கிட்ட கோரிக்கையும் வைக்கிறாங்க, கண்டிஷனும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கோரிக்கையாவும் சொல்றாங்க, கண்டிஷனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இது நடந்துட்டு தான் இருக்கு. அதனுடைய அழுத்தத்தினுடைய வெளிப்பாடா கூட இருக்கலாம்.
sasikala அவர்கள் வந்து எதுவுமே ஒருங்கிணைப்புக்கான எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கிறது இல்லை அப்படின்னு பெங்களூர் புகழேந்திலாம் குற்றம் சாட்டு வைக்கிறாங்க. ஒரு ஃபோன் பண்ணா எடப்பாடி வந்துருவார், ஆனா அந்த எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலன்னு சொல்றாங்களே.
இல்ல இல்ல அவங்க எடுத்து இல்ல சின்னம்மா அவங்க தொடர்ச்சியா வந்து ஒற்றுமைக்கு உண்டான பயன். இப்ப ஓபிஎஸ் கூப்பிடணும்னு சொல்றாரு. ஓபிஎஸ் கூப்பிடணும் என்ன அவசியம் இருக்கு? ஓபிஎஸ் கூட தானே இருக்காரு. அப்படிதான் சின்னம்மா ஓபிஎஸ்
இல்ல சார், eps கூப்பிட வேண்டிய நிலைமையில தான் அவங்க கூப்பிடவே இல்லையே.
இல்ல eps இல்ல, ஒரு ஒரு விஷயம், அம்மா அவங்க வந்து அடையா அம்மா அவங்க வந்து அடையாளப்படுத்தி விட்டதை யாரு?
இபிஎஸ்க்கான அழைப்பே இல்லை
eps அவர்களை முதலமைச்சரா யாரு? ஒரு மூலையில இருந்தாரு சேலம் மாவட்ட செயலாளர், அதுக்கடுத்தபடியே ஒரு அமைச்சர், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு நபரை கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்கி விட்டு போனாங்க. யார் தேடி வரணும்? ஏன் கட்சி நாசமா போயிட்டு இருக்கு? அப்ப இந்த கட்சியை வலு சேர்க்கணும்னா யாரு யாரை தேடி வரணும்?
சார்.
சின்னம்மாவை.
ஈகோ பார்த்தா எப்படி சார் கட்சி வளரும்? ஈகோ பார்த்தா எப்படி சார் கட்சி வளரும்? எடப்பாடி வரமாட்டாரா, நீங்க போகணும்னு எடப்பாடி கிட்ட
அதுக்காக வேண்டி சின்னம்மா போய் edappadi palanisamy சேலம் வீட்டுல போய் காத்துக்கிட்டு நிப்பாங்களா? இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களை எல்லாம் அடையாளப்படுத்துனது யாரு? சின்னம்மா. அவங்களுக்கு எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாம கட்சி மட்டும் நல்லா இருக்கணும், அம்மாவின் ஆட்சி அமையணும்னு தான் அவங்க சொல்றாங்க. எனக்கு நான் முதலமைச்சராக போறேன்னு சொல்லல, கட்சி நிர்வாகத்தை என்கிட்ட கொடுங்க, நீங்க யாரு வேணாலும் ஆகுங்க. இது அதிமுக, இது வாரிசு அரசியல் கிடையாதுன்னு சொல்றாங்க. கட்சிக்காரன் தான் நிர்வாகி தான் ஆளணும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த அம்மா வந்து சேலத்துல போய் நின்று edappadi palanisamy வீட்டுல இருந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பாங்களா? யார் வரணும்? edappadi palanisamy இறங்கி வரணும். இறங்கி வந்து உங்களை அடையாளப்படுத்தினாங்களா? இதுவரைக்கும் ஒரு வார்த்தை, ஆயிரம் வார்த்தைகள் சொல்லியிருப்பார் edappadi palanisamy. சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறவங்க சின்னம்மாவை பத்தி தவறா பேசியிருப்பாரு. எத்தனையோ அவங்களுக்கு கட்சிக்கு சம்பந்தமே இல்லைன்னு தான் சொல்லியிருப்பாரு. அவ்வளவு அவ்வளவு பேச்சுக்கெல்லாம் பதில் கொடுக்காம இதுவரைக்கும் edappadi palanisamy பற்றி ஒரு வார்த்தை பேசவில்லை சின்னம்மா அவங்க. எதனால?
பயப்படுறாங்களோ சார் எடப்பாடிக்கு?
அரசியல் முதிர்ச்சி பெற்றவங்க அவங்க, அம்மா கிட்ட பாடம் படிச்சவங்க அவங்க. அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு இது போன்ற எத்தனை பிரச்சனைகளை சந்திச்சு வந்தவங்க. அதனால அவங்க ஒற்றுமைக்குண்டான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. கூடிய விரைவில் சின்னம்மா அவர்களை திரு eps அவர்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது, அண்ணன் ops அவர்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது, அனை அனைத்து முன்னாள் அமைச்சர்களும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுக்குண்டான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆனா நடக்குதுன்னு சொல்றீங்க, ஸ்கிரீன்ல எதுவுமே தெரியவே இல்லையே சார்.
இல்ல, எங்க குடும்ப பிரச்சனை அதுக்காக இல்ல இல்ல ஒரே விஷயம், இது அதிமுக இயக்கம் என்பது எங்களோட குடும்ப பிரச்சனையா தான் நாங்க பாக்குறோம்.
ஒருங்கிணைப்புக்கான எந்த முயற்சி
அதுக்காக வேண்டி நாங்க வந்து வீதியில உட்கார்ந்து பேச முடியாது. வீதியில வந்து உட்கார்ந்து பேசினா தான் எல்லாருக்கும் தெரியும். இது நாங்க அதை ரகசியமா எங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் வெளிச்சத்துக்கு வரும்.
சார். இவர் எடப்பாடிக்கு எதிராகவே ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருக்கும். எடப்பாடி இல்லாத அதிமுக ஒருங்கிணையும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே
இல்ல, எடப்பாடி இல்லாமன்னு யாரும் சொல்லல. எடப்பாடி இருக்கட்டும், ஆனால் இந்த ஒருங்கிணைப்புக்கு எடப்பாடி எடை எடை இடையூறாக இருந்தால் அவருக்கு அவர் இல்லாமல் கண்டிப்பா அதிமுக ஒன்று சேரும். அதுல எந்த மாற்றம் இல்லை. அதைத்தான் நானு நானும் கூட இப்பதான் அதைத்தான் சொல்ல வரேன். அனைவரும் ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு edappadi palanisamy தடையாக இருந்தால் அவரை ஒதுக்கி வச்சுட்டு அனைவரும் ஒன்றுபட்ட அதிமுகவா மாறி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய வழி நடப்போம் என்றுதான் சொல்லிட்டு இருக்கோம்.
சார். எதுவும் ரகசிய சந்திப்பு நடந்துச்சா சார்? சின்னம்மா எடப்பாடி அவங்க டீமோட ஏதாவது டீலிங் போயிட்டு இருக்கோம்? ஏன்னா நீங்க
ரகசியம் என்ன? ஒரே விஷயம் தம்பி, நீங்க ஒரு விஷயம், நீங்க ஏதோ கேக்குறீங்க ரகசியம் ரகசியம் எங்கிட்ட எதுவுமே கிடையாது. சின்னம்மாட்ட எல்லா முன்னாள் அமைச்சரும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
எல்லாரும்
செங்கோட்டையில இருந்து sp velumani வரைக்கும் எல்லாரும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே,
பேசாம எப்படி இருப்பாங்க? ஏன்னா sp velumani எப்படி வந்தார், அவருடைய பின் பின்புலம் என்ன, நிறைய நம்ம பேசிட்டோம். அவர் அடையாளப்படுத்தின சின்னம்மா குடும்பம் தான், சின்னம்மா தான். அதே போல செங்கோட்டையன் ஒதுக்கி வச்சப்பட்டவரை மறுபடியும் அமைச்சராக்குனது சின்னம்மா தான். அம்மா அவங்க ஒதுக்கிட்டாங்க செங்கோட்டையன் அவர், மறுபடியும் அவருக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுத்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பும் இருந்துச்சு அவருக்கு. அப்படிப்பட்ட சின்னம்மாவுடைய ஆதரவாளர்கள் தான் முக்கால்வாசி பேர் அங்க இருக்கிறாங்க. எப்படி சின்னம்மாட்ட பேசாம இருப்பாங்க? பேசிட்டு தான் இருக்கிறாங்க. edappadi palanisamy இந்த கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மனம் தெரிந்து வர வேண்டும் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த பதவி, அந்த அந்த சுயநலத்தை விட்டு பொதுநலமா என்னைக்கு அவர் சிந்திக்கிறாரோ அன்னைக்கு கண்டிப்பா அனைவரும் அழைத்து கொண்டு வந்து சின்னம்மா, அது போயஸ் கார்டன் வந்துருவாரு, அதுல மாற்றம் இல்லை. சின்னம்மாவோட இல்லத்துக்கு வந்துருவாங்க, அது எந்த மாற்றமும் அது கூடி வரை நடக்க போகுது
எல்லாரும் வந்துருவாங்களா சார்?
கண்டிப்பா. இது தம்பி, இது எங்களுக்குள்ள என்ன எங்களுடைய குடும்ப பிரச்சனை. நாங்க பிளவுபட்ட கிடக்க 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 ஆஹ் இந்த பாருங்க திமுகவுல பாருங்க குடும்ப அரசியல் எப்படி போயிட்டு இருக்கு. கருணாநிதி முதலமைச்சர், அதுக்கு அடுத்தபடியா MKStalin முதலமைச்சர், அதுக்கு அடுத்தபடியா உதயநிதி வந்துட்டாரு துணை முதலமைச்சர், அடுத்து இன்பநிதி வருவார். இந்த இயக்கத்தை மக்கள் விரும்பல, நீங்க ஒண்ணு சேருங்க, நீங்க ஒன்றுபடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு வாரிசு அரசியல் கிடையாது, சின்னம்மாவுக்கு வாரிசு கிடையாது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது, அம்மா அவர்களுக்கு வாரிசு கிடையாது. அப்படின்ற போது கடக்கோடி தொண்டன் கூட முதலமைச்சர் ஆகலாம்.
சார் எடப்பாடி எடப்பாடிக்கு வாரிசு இருக்குல்ல, எடப்பாடி மிதுன் இருக்காரே,
அதுக்கு வாய்ப்பு இல்ல இல்ல அதுக்கு நாங்க வாய்ப்பு கொடுத்தோம். அதுக்கு அடுத்தபடி இப்ப ஓபிஎஸ்க்கு வாய்ப்பு கொடுத்தோம், எடப்பாடி பழனிசாமிக்கு வாய்ப்பு கொடுத்தோம், அடுத்து எத்தனையோ முன்னாள் அமைச்சர்கள் உழைத்தவர்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போமே. அதுதான் எங்களுடைய அரசியல், அதுதான் அதிமுகவின் அரசியல்.
சார் இப்ப அதிமுகவுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கதா நினைக்கிறீங்க? எப்படி போகும் அதிமுக திசை?
அடுத்த கட்டங்கள் எடுத்துக்கிட்டா சின்னம்மா வந்து அனைவரையுமே ஒருங்கிணைக்கிறதுக்கு உண்டான முழு முயற்சியில் இருக்கிறாங்க. அனைவரையும் ஒருங்கிணைக்க முழு முயற்சி இருக்கு. இதுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தினகரன் அவர்களையும் ஒருங்கிணைக்க அனைவருமே. ஏன்னா அது அதிமுக பிளவுபட்டு போனதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அவங்களையும் ஏன் நம்ம வந்து பிரிச்சு பார்க்கணும், அவங்களையும் ஒண்ணு சேர்க்கணும்னா முழு முயற்சியில் இருக்கிறாங்க. கூடிய விரைவில் நல்ல செய்திகள் வரப்போகிறது. edappadi palanisamy ஒருத்தர் மட்டும்தான் தடையாக இருக்கிறார் என்றால் அவரை ஒதுக்கி வைத்து விட்டு அனைவரும் ஒன்றுபட்ட அதிமுகவாக மாறி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களோட தலைமையேற்று வருகின்ற அத்தனை தேர்தலிலும் ஒரு மாபெரும் வெற்றி அடையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
நன்றி சார்.
நன்றி நன்றி.